நீ சொல்ல அன்பு, ராஜசேகர் வீட்டில் இருக்கலாமா?
வெறும் சைடிஷ் தான் இருக்கு, சாப்பிட எதுவும் இல்லையா?
உள்ள இருக்கு. இதுல வச்சது காலியாயிடுச்சு. இருங்க எடுத்துட்டு வரேன்.
முதல்ல ரெண்டு பை சாப்பாடு பிடிச்சிருந்தா நானே வச்சுக்கிறேன். எனக்கு தொண்டை கட்டின மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொண்டு வா.
ஒரு நிமிஷம் நான் கொண்டு வரேன். இந்தாங்க. ஆ, என்ன பாக்குறீங்க? நீங்க சுடு தண்ணி கேட்டப்பவே இப்படிதான் செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எத்தனை நாள் சூடு பட்டிருப்பேன். இன்னும் அது கூட எனக்கு புரியலனா எப்படிங்க? என்னமோ நீங்க மனசு வருந்தி மன்னிப்பு கேட்டுதான் அத்தை சொன்னாங்க. அதனாலதான் வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறதா சொன்னாங்க. ஆனா நிஜமா நீங்க மாறல. அது அத்தைக்கும் தெரியும். ஆனா அவங்கள விட எனக்கு நல்லாவே தெரியும். என்னைக்குமே நீங்க மாறவே மாட்டீங்க. உங்களையெல்லாம் திருத்தவே முடியாது.